மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறன் வந்து கேட்குறாங்க, சார் யார் சார் உங்களுக்கு ஃபோன் அடித்து இது மாதிரிலாம் சொல்ல சொன்னால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்ட உடனே, தம்பி அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆட்டோவை குப்பரக்கெல்லாம் போட்டுட்டு எல்லாம் வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடித்த உடனே, அம்மா இப்போதாம்மா மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, எதிராக சந்தர்ப்பம் கிடைக்கும், நம்மளை வீட்டை விட்டு துரத்தலானே எல்லோரும் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, கண்மணி கூட எனக்கு உதவி செய்ய மாட்டான்னு சொல்லிட்டாலம்மா, இப்போ எல்லோரும் சேர்ந்து ஃபீல் பண்ணுறதை பார்க்குறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, இதை பக்கத்தில் இருந்து ரசிக்கக்கூடாதுமா, தூரத்துலேருந்து தான் ரசிக்கணும். ஆமாண்டி, நம்மளை ஒவ்வொரு வாட்டியும் வந்து அசிங்கப்படுத்தி ரோட்லலாம் உட்கார வச்சாங்களே, அது எல்லாத்துக்கும் வந்து திருப்பி பதிலடி கொடுத்துட்டேன், இதுக்கு தான் நான் உங்ககிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன், நான் சொன்னது கரெக்டு தானே? ஆமாண்டி நீ சொன்னது கரெக்டு, ஜெயிச்சேன்னா நான் சந்தோஷம் தானே படுவேங்கிற மாதிரி அவங்க அம்மா அம்பிகை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சார் தயவு செஞ்சு சொல்லுங்கள், எங்கள் குடும்பத்தை பிடிக்காதவங்க கூட இது மாதிரி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது, தப்பான ஒரு தகவல் அவ்வளோதான், நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஆட்டோவை வேணால் நிமித்தி வச்சுட்டு போட்டா, சார் எங்கள் வீட்டில் நாலஞ்சு பேர் இருக்கோம், நாங்களே நிமித்தி வச்சுக்கிறோம், நீங்கள் போங்க சார் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம், இனிமேட்டு அவங்கள இப்படியே வந்து வேதனைப்பட வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். என்னையா இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறாங்க, அது கனவுல கூட நடக்காது. பிருந்தா அழுவுடி அழுவு, நீ என்ன ஓவரா திமிரா என்கிட்ட பேசுனல்ல, சும்மா இருந்தாலே நான்லாம் வந்து அந்த ஆட்டம் ஆடுவேன், என் காலில் சலங்கை வேற கட்டிட்டா சும்மா இருப்பானாங்கிற மாதிரி விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நிச்சயம் இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க அவங்க தகவல் வந்து சொல்லியிருப்பாங்க, அது வேறு யாரும் இல்லை, எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல பிருந்தாவோட புருஷன் வந்து பேசுகிறாங்க. வேறு யாருன்னா நம்ம கார்த்தி தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. என்ன பண்ணுறது, நீங்கள் எல்லாம் சொல்லி ஒருத்திய நான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்ல, அவ தான் காரணங்கிற மாதிரி கார்த்தி கரெக்டாக கண்டு கண்டுபிடிச்ச உடனே, என்னடி உன் புருஷன் டக்குன்னு வந்து கண்டுபிடிச்சிட்டான், என்ன பண்ணுறது, அவன் தான் என் புருஷனாச்சே, அதனால நான் எப்படியெல்லாம் யோசிப்பேன்னு அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குன்னு விஜய் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எது எப்படியோமா நம்ம சந்தோஷமாக இருக்கோம், அவங்க கவலைப்படுறாங்க, அதுதான் நமக்கு வேணும், மாட்டுக்கு வந்து மாடிக்கு போயிடலாம், இந்த விஷயத்துக்கு நமக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே இவங்க மாட்டுக்கு மாடியில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நான் தூங்குறேன்னு சொல்லுமா யாராவது கேட்டால், எனக்கு தெரியும் இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு சொல்லிட்டு மாறன்லேருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து அப்படியே வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து விஜய் என்ன பண்ணிகிட்டு இருக்கா, அவளுக்கு காலையிலேருந்து முடியலன்னு சொல்லி தூங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ராமச்சந்திரன்லேருந்து யாரும் நம்புற மாதிரியே தெரில, என்னது தூங்கிக்கிட்டு இருக்காள் அதுவும் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்தி அவங்க முன்னாடி போய் நிற்கிறாங்க. ஏய் எந்திரி அப்படின்னு சொன்னோன்னே எந்திரிக்கிற மாதிரியே தெரியல. உடனே கட்டில் வந்து உதைக்கிறாங்க. டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க. என்னம்மா ஆச்சு, நானே முடியாமல் தானே படுத்திருக்கேன், என்ன வேணும் மச்சா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் எதுவும் தெரியாமல் பேசுகிறாங்க. என்னடி இவ்வளோ நேரம் சந்தோஷப்பட்டு சிரித்த மாதிரி தெரியுது, ஆனால் முடியலன்னு சொல்லி நடிக்கிற, என்ன கீழே நடந்த விஷயம்லாம் திருவிளையாடல்லாம் உன்னோட தானே அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் இல்லை, கீழே என்ன மச்சான் நடந்துச்சு, நான் என்ன பண்ணேன், நான் மாட்டுக்கும் தெவனேன்னு இங்கே உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் சரியில்லை, நான் ஏதோ பழி வாங்க வந்தேங்கிற மாதிரி நீங்கள் ஏதோ சொன்னீங்க, ஏதாவது காரணம் இருக்கும், ஓகே, நான் எதுவுமே செய்யாமல் நான் மாட்டுக்கு அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கன்னொன்னே எதுவுமே தெரியாமல் இவன் மாட்டு பேசிக்கிட்டு இருக்கா, எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். ஏய் நீ தானே அவங்களுக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்ட, இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்னு தெரியும். சும்மா தேவையில்லாமலாம் என் மேலே வந்து பழி போடுறதுனே வந்து பேசாதீங்க. நான் எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி செம்மையாக வந்து சமாளிக்கிறாங்க. ஒரு நாளில் ஒரு நாள் என்ன விஷயம்னு தெரியும், அன்றைக்கி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அடிக்கலான்னு போகிறப்ப ஒட்டுமொத்த குடும்பமும் தடுக்கிறாங்க. ஏண்டா நம்ம நிம்மதியை கெடுக்கணும் தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கா, நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம். நாளைக்கு தான் இது மாதிரி ஒரு முக்கியமான விஷயமா வந்து வெளில போகிறோம், பாண்டியன் ஆட்டோவை எடுத்துகிட்டு போயிட்டு, ஆனால் அதுக்குள்ளே இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன நான் சரி செஞ்சு தரேன் சரியா வீரா, நீங்கள் எல்லோரும் வந்து கொஞ்சம் சோகமாக இருக்கீங்க, இங்கேயே இருங்க, நான் ஆட்டோ எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு மாறன் மாட்டுக்கும் ஆட்டோவை எடுத்துகிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். முத்துலட்சுமி வந்து அப்படியே கே சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வள்ளி வந்து ஆறுதலாக வந்து சொல்கிறாங்க, மற்றவங்க தான் உங்கள் சந்தோஷத்தையும் நிம்மதியும் எடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியே இருங்க. உங்களுக்கு அது சாதாரண ஒரு ஆட்டோ இல்லை, உங்கள் பையனாக நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அதனால தான் நீ ரொம்ப சோகமாக இருக்கீங்கன்னு எல்லாம் தெரியுது. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் மேலே ஒருத்தி தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காளே அவள் தானே, எல்லாருக்கும் தெரியாமலாம் இல்லை. என்ன பண்ணுறது, சில நேரத்தில் அமைதியாக இருக்கணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தால் சரி வராது. எல்லோரும் முதல்ல சாப்பிடுவோம், அதான் மாறன் தம்பி தான் சாயங்காலத்துக்குள்ளே சூப்பராக வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்களே காலையிலக்குள்ளே, நீங்கள் எல்லோரும் வந்து சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க. எப்படி எங்களால் தூங்க முடியும், அண்ணன் தான் இப்படி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாருக்காரு, ஆனால் அண்ணனோட ஆட்டோ கூட இதே மாதிரி கஷ்டப்படணுமா, நாளைக்கு தான் வந்து வெளியில் போகலான்னு சொல்லி யோசிச்சு வச்சுருந்தோம் அண்ணனுக்கு மரியாதை செய்கிற இடத்துக்கு, ஆனால் கடைசியில் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க பிருந்தா. இதை பார்த்து ரசிக்கிறாங்க. காலையில் அந்த பேச்சு பேசினல்ல பாத்தியா, சாயங்காலம் என் கை ஓங்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் எதுவாக இருந்தாலும் பார்த்து யோசிக்கணும். அம்மா அவங்க வேணா பட்னி கிடக்கலாமா, நம்ம எதுக்குமா பட்னி கிடக்கணும், நம்ம போய் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தோசை இட்லியெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரசித்து ரசித்து வந்து சாப்பிட்றாங்க அவங்க அழுவுறதெல்லாம் பார்த்துட்டு. இதை பார்த்த உடனே நீங்கள் எல்லாரும் அழுவக்கூடாது, அதான் மாறன் வந்து சொல்லியிருக்கான்ல, கண்ணை தொடங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேஷுவலாக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இருந்தாலும் இவ டக்கு டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துடுறா, அதுதான் சுத்தமாக வந்து பிடிக்க மாட்டேங்குதுன்னு விஜய் வந்து யோசிக்கிறாங்க. ஏண்டி சாப்பிட்டு முடிச்சாச்சா, அவளே தைரியமாக சாப்பிட்றப்ப நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி இருக்கிற சாப்பாடுலேருந்து எல்லாருக்கும் வந்து அவங்கவுங்க ஒய்ஃபுக்கு வந்து அவங்கவுங்க ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி கண்மணி இருக்காங்களே அவங்க ராகவன் வந்து ஊட்டி விட்றாங்க கண்மணிக்கு. பிருந்தாக்கு வந்து கார்த்தி வந்து ஊட்டி விட்றாங்க. எனக்கு வேணாம், நீ இப்போ சாப்பிட்ற, சாப்பிட்டே ஆகணும், பாத்தியா அவள் எவ்வளோ சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா, நீ இப்போ சாப்பிட்டனா எனக்கு நிப்தி திருப்தியாக இருக்குன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து மாறி மாறி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க அவங்கவுங்க ஒய்ஃபுக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் முத்துலட்சுமி, நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு வந்து ஊட்டி விடுங்க, பொண்ணு பட்னியாக தூங்கலாமா, தூங்கக்கூடாதுல்ல, தயவு செஞ்சு ஊட்டி விடுங்கன்னொன்னே அப்படியே ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. என்ன தம்பி ஆட்டோ இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாறன் கிட்டே கேட்கும்போது, ஆனால் அது காலையிலக்குள்ளே ஏதாவது சரி பண்ணி தாங்கண்ணே, எவ்வளோ காசு கேட்டாலும் தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு ஒரு பூஜைக்கு போக வேண்டியிருக்கு, கடைசி நேரத்தில் ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு, ஏன் என்ன ஏதுன்னு கேட்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா ஆச்சு, இந்த மாதிரிலாம் வந்து அதிகாரி வந்துட்டு போனாங்கங்கிற விஷயத்தை வந்து சொன்னோன்னே எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரி மாறன் சாப்பிட்டானா இல்லையான்னு தெரியலையே, சரி நான் அவனுக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு நான் மட்டும் போகிறேன்னு சொல்லிட்டு வீரா வந்து சாப்பாடு எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே மாறன் எங்கே இருக்கேன்னு சொல்லி ஃபோன் அடித்து கேட்டோன்னே, இங்கே தாண்டி இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அந்த இடத்துலையா வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம வீரா மாட்டுக்கும் போகிறாங்க. கண்மணி வந்து சோகமாக இருக்கிறப்ப நம்ம ராகவன் வந்து ஆறுதல் படுத்துகிறாங்க. கண்மணி இப்போ எதை நினச்சும் கவலைப்படாத, நிம்மதியாக வந்து இரு சரியா அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க அந்த ஆட்டோ தான் எங்களுக்கு அண்ணன் போல், அப்படி இருக்கும்போது அதில் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு விஷயம்னாலே எங்களால் ஜீர்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எங்கள் அண்ணனோட ஞாபகம் ரொம்ப அதிகமாக வந்து வந்துருச்சு அப்படின்னு சொன்னேன். பழசெல்லாம் நினைக்காத கண்மணி, நீ இப்போ தான் எல்லாரையும் மன்னிச்சிருக்க அப்படின்னு சொன்னேன். இதனால எனக்கு கோவம்லாம் இல்லைங்க, சில பேரோட சதி தான் இது, எல்லாத்துக்கும் காரணம் விஜய் தான் தெரிஞ்சிருந்தோம், எங்களால் எதுவும் பண்ண முடியல, எங்களுக்கும் தெரியாமலாம் இல்லை, என்ன பண்ணுறது, கேட்டால் பெரியப்பா சித்தப்பான்னு ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க, அவளை வீட்டை விட்டு கூடிய சீக்கிரம் வந்து அமுச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மாறனும் வீராவும் ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணுறாங்க. அதான் இவங்க ரெடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. தம்பி அதெல்லாம் கஷ்டம்தான்ப்பா, சாயங்காலத்துக்குள்ளெல்லாம் ரெடி பண்ணுறதெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா நேரம் இருக்குண்ணே பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி வா அவர் மாட்டுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கட்டும், நீ தான் சாப்பிடாம வந்தல்ல சாப்பிடவா அப்படின்னு சொன்னோன்னே, நானும் சாப்பிட்லடா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே ஒரு இடத்துல வந்து உட்காந்து, என்னடா இது, நம்ம ஒரு விஷயத்த செஞ்சால் அவள் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடுறா, குடும்பத்தில் இருக்க நிம்மதியெல்லாம் வந்து போயிடுது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க.